பி.ஐ.எஸ். எனும் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழா. இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களின் தரத்தை சரிபார்த்து உலகளவில் கொண்டு சேர்ப்பதில் பி.ஐ.எஸ். எனும் இந்திய தரநிலைகள் பணியகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்நிலையில் இந்த பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழாவை கோவை கிளை தரநிலைகள் பணியகம் மற்றும் கொங்குநாடு கல்லூரி ஆகியோர் இணைந்து நடத்தினர். இதில் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் கோயம்புத்தூர் கிளையின் தலைவர் கோபிநாத் துவக்க உரையாற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் அறிவியல் மற்றும் தொழில்துறை சோதனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் மோகன் செந்தில்குமார் கலந்து கொண்டார். முன்னதாக விழாவில் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் டாக்டர் சி ஏ வாசுகி இவ்விழாவிற்கு தலைமையேற்று தலைமையுரையாற்றினார். அவர் தம் உரையில், கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் பொன்விழா ஆண்டில் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழா கல்லூரியில் கொண்டாடப்படுவதற்கு நன்றி தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் லட்சுமணசாமி, கோவை கிளை பி பிரிவு விஞ்ஞானி கவின், இந்திய தரநிலைகள் பணியகத்தின் பொறியாளர் திவ்ய பிரபா உட்பட கோவை மண்டலத்திற்கு உட்பட்ட திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களிலிருந்தும் பலர் கலந்து கொண்டனர்.